Pro Kabaddi season 11. Pro Kabaddi season 11க்கான official starting டேட்டை ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பாங்க நம்ம ப்ரோ கபடி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்ச நாள்லாம் இல்லை, ஒரு 2-3 நாளில் கழித்து ஷெடியூல் லிஸ்ட்டையும் நம்ம ப்ரோ கபடி சொல்லிட்டாங்க. இந்த ப்ரோ கபடியில் மொத்தம் 132 லீக் மேட்சஸ் இருக்க போகுது. ப்ரோ கபடி 3 மேட்சஸ் நடத்த போன்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. இன்னும் பாக்கி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி ஸ்டார்ட் பண்ணுறது தான். இந்த ப்ரோ கபடி ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக ஒரு 30 நாள் 31 நாள் தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா நம்ம ப்ரோ கபடி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்கு இடையில ப்ரோ கபடி சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் இருந்தால் அதை நம்ம வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டுருவோம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 3 டைம் சாம்பியன் பட்னா பைரேட்ஸை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம இந்த வீடியோவில் பட்னா பைரேட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பட்னா பைரேட்ஸுக்கு அட்வான்டேஜாக என்னவாக இருக்க போகுது, டிஸ்அட்வான்டேஜாக என்னவாக இருக்க போகுது, இந்த டீமுக்கு ஸ்டார்டிங் 7 என்னவாக இருக்கும், அந்த மாதிரி இந்த டீமுக்கு கேப்டன் யாராக இருக்க போகிறாங்க, இந்த மாதிரி இந்த டீமுக்கு யார் மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க, ரைடிங்லையும் சரி டிஃபெண்டிங்லையும் சரி யார் மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க, மொத்தத்தில் பட்னா பைரேட்ஸ்க்கான squad analysis தான் நம்ம இந்த வீடியோவில் பிரித்து மேய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Over Sports Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டுருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பட்னா பைரேட்ஸ்க்கான கடந்த சீசன் எப்படி போயிருன்ற புரட்டி பார்த்துடலாம். இந்த பட்னா பைரேட்ஸ்னு எடுத்திங்கன்னா சீசன் 1லேருந்தே ப்ளே பண்ணுறாங்க. அதாவது சீசன் 1லேருந்து சீசன் 10 வரைக்குமே இந்த பட்னா பைரேட்ஸ் ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த பட்னா பைரேட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு 2 சீசன் எப்படி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சீசன் 1 சீசன் 2 இந்த 2 சீசனுமே 4th பிளேஸில் கரெக்டாக முடிச்சிருப்பாங்க நம்ம பட்னா பைரேட்ஸு. ஃபஸ்ட்டு 2 சீசன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த டீமுக்கான வரலாறே ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லலாம். அதாவது அதுக்கப்புறம் தான் இந்த டீமோட மிகப்பெரிய ஜாமான் டீமாக மாறியிருப்பாங்க. இன்னும் இதை உங்களுக்கு புரியாம சொல்லணும்னா சீசன் 3, சீசன் 4, சீசன் 5 இந்த 3 சீசனுமே நம்ம பட்னா பைரேட்ஸ் தான் டைட்டில் அடிச்சிருப்பாங்க. தொடர்ந்து 3 சீசனில் நம்ம பட்னா பைரேட்ஸ் டைட்டில் அடிச்சிருப்பாங்க. ஐபிஎல்ல நம்ம மிகப்பெரிய டீமாக பார்க்குறது நம்ம மும்பை சிஎஸ்கே. அந்த மாதிரி நம்ம ப்ரோ கபடியில் நம்ம பட்னா பைரேட்ஸ் தான் மிகப்பெரிய டீம்னே சொல்லி ஆகணும். ஐபிஎல்ல கூட இந்த மாதிரி நடந்திருக்காது, தொடர்ந்து 3 சீசன் டைட்டில் அடிச்சு. சொல்லப்போனால் மும்பை வந்து ஒரு 2019 2020 இந்த 2 சீசனும் டைட்டில் அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சீசனில் குவாலிஃபை அடிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பட்னா பைரேட்ஸ் தொடர்ந்து 3 சீசன் டைட்டில் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சீசன் 6 சீசன் 7ல் இந்த டீம் குரூப் ஸ்டேஜில் வெளில போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டீமோட மிகப்பெரிய வேலையை பார்த்துருப்பாங்கன்னு சொல்லி ஆகணும். அதாவது சீசன் 8 ஆப்ஷனுக்கு முன்னாடி நம்ம பர்தீப் நர்வாலை அந்த டீம் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா டைமு அந்த ரேட்டில் சீசன் 7க்கு அப்புறம் நம்ம ப்ரோ கபடி நடத்தவே இல்லை. அதை கரெக்டாக 2 வருஷம் நடத்தலை. அதுக்கிடையில நம்ம பர்தீப் நர்வால் அவருடைய ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருப்பார். அதனால அந்த டீம் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சீசன் 8ல் டேரெக்டாக நம்ம யூபிக்கு போயிட்டார். பட்னா பைரேட்ஸுக்கும் பர்தீப் நர்வாலுக்கும் அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் போயிருக்கும். அதெல்லாம் ஏன் ஞாபகப்படுத்திட்டு வாங்க அடுத்தது பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த டீமுக்கான சீசன் 8 ஸ்டார்ட் ஆகிருக்கும். அந்த சீசனில் இந்த டீமு சூப்பராக ப்ளே பண்ணி ஃபைனல் வரைக்குமே போயிருப்பாங்க. பட் இந்த டீமாக டைட் அடிச்சிருக்க முடியாது. அப்போ அந்த சீசனில் நம்ம பர்தீப் நர்வால் இல்லாமல் இந்த டீம் என்ன பண்ண போன்ற மாதிரி எல்லாருமே கேட்டிருப்பாங்க.
அப்போ நம்ம ராமேஷ் சிங் இந்த டீமை சூப்பராக வழிநடத்தி கொண்டு ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருப்பார். இந்த மாதிரி சீசன் 8க்கான ஆப்ஷனில் நம்மளோட சச்சின் தெனோட அந்த டீம் வாங்கியிருப்பாங்க. அப்போ நம்ம சச்சின் தெனோட நம்ம பர்தீப் நர்வால் அந்த பட்னா பஸ்ஸுக்கு என்ன செஞ்சாரோ அதை விட ஒரு படி தாண்டியே இந்த டீமுக்கு செஞ்சு கொடுத்துருப்பாரு சீசன் 8லேருந்து சீசன் 10 வரைக்குமே. அப்படியே சீசன் 8ல் இந்த டீம் சூப்பராக விளாண்டுருப்பாங்க. பட் ஃபைனல் வரைக்கும் போய் டைட்டில் அடிச்சிருக்க முடியாது. அப்படியே சீசன் 9 பக்கம் வந்தீங்கன்னா நம்ம பட்னா பஸ் அப்போ தான் ரீக்ரியேட் ஆகி வந்திருப்பாங்க. பட் அந்த சீசனில் ரொம்பவே மோசமாக விளாண்டுருப்பாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ராமேஷ் சிங் வேறு டீமுக்கு கோச்சிங் பண்ண போயிருப்பார். அந்த டீமுக்கு அந்த சீசனில் ஒழுங்கான கோச்சிங் இருந்திருக்காது. அதனால் அந்த டீம் குரூப் ஸ்டேஜ்லேயே வெளில போயிருப்பாங்க அந்த சீசன் 9ல். அப்படியே சீசன் 10 பக்கம் வந்தீங்கன்னா அதை கரெக்டாக சொல்லணும், லாஸ்ட் சீசனு நம்ம சுதாகர் பிளேயரை எடுத்து மாஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி ஆகணும். அந்த லாஸ்ட் சீசனில் இந்த டீம் செமிஃபைனலுக்குமே போயிருப்பாங்க. பட் செமிஃபைனலுக்கு மேலே தாண்டிருக்க மாட்டாங்க இந்த டீமு. இப்போ சீசன் 11 ஸ்டார்ட் ஆக போகுது ப்ரோ கபடிக்கு. இப்போ இந்த சீசனில் இந்த டீம் என்ன பண்ண போகிறாங்க? நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்னா பைரேட்ஸ்க்கான கடந்த சீசன்லாம் எடுத்து பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் ஒரு ஸ்டார் பிளேயர்ஸை அவங்க டீம் கைக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரையும் கைக்குள்ளே வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய சச்சின் தெண்டுல்கர் சீசன் 8லேருந்து சீசன் 10 வரைக்கும் ப்ளே பண்ணியிருப்பார். அவரோட பிளேயிங் நாலேஜ் தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அவரோட பிளேயிங்கும் உங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த டீமுக்கு எவ்வளோ செஞ்சு கொடுத்துருப்பாருன்னு. அந்த மாதிரி ஷாதுரு கூட இந்த டீமில் ப்ளே பண்ணியிருப்பார். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பர்தீப் நர்வால் அந்த டீமுக்கு சூப்பராக ப்ளே பண்ணி நிறையாவே ரெக்கார்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா சீசன் 5லாம் நம்ம பர்தீப் நர்வால் அந்த டீம்லலாம் அந்த டீம்லாம் கண்டிப்பாக குவாலிஃபையாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மோனு குயாத், மன்பிரீத் சிங் அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாமே இந்த டீமில் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த டீமோட கடந்த சீசன்லாம் எடுத்து பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ் இந்த டீமில் ப்ளே பண்ணியிருக்காங்க. பட் இந்த சீசனில் யாருமே இந்த டீமுக்கு ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ் இல்லை. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீமு ஆப்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா சொல்லி ஆகணும். அதை உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும்னா இந்த டீமில் இருக்கிற ஸ்டார்டிங் செவனில் இருக்கிற மெயின் பிளேயர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா சொல்லி ஆகணும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சச்சின் தெண்டுல்கர், கிஷன் துலே, அப்புறம் மஞ்சித்து, இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் இந்த டீம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதனால் இந்த டீம் முழுக்க முழுக்க இந்த சீசனில் யங்ஸ்டர்ஸ் நம்பி தான் களமிறங்க போகிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே டவுட் இருந்திருக்கும், இந்த டீமில் ஜான் குனி தான் இருக்காரு, அவரோட பிகேல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்னு கூட நீங்களாம் கேட்கலாம். பட் அவருக்கு ரீசெண்ட் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு தெரில. அவர் இது வரைக்கும் பிகே சீசனில் விளையாண்டு 2 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் அவரை பிளேயிங் போடுவாங்கன்னா கூட டவுட்டு தான். அப்படி போட்டானா அவரோட கேப்டனாக போடுவாங்களான்னு கூட இன்னும் டவுட்டாக இருக்குது. அதனால இந்த டீமுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் லீகாக தான் இருக்க போகுது இந்த சீசனு. ஓகே, இந்த டீமுக்கான ஸ்குவாடை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த டீமுக்கான லெஃப்ட் ரைடர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஜான் குன்லி, எம் சுதாகர், குணல் மேத்தா, அயன். மொத்தமாக 4 லெஃப்ட் ரைடர்ஸ் இருக்காங்க. ரைட் ரைடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீது சர்மா, சந்தீப் குமார், தீபக் ஜக்லான், ஷாஹில் பட்டேல், தேவாங், பர்வேந்தர் போரா. அப்படி டிஃபென்ஸ் பக்கம் வந்தால் ரைட் கார்னர்ஸ் தான் மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சுபம் ஷிண்டே, ஹேமித், நவிதீப். இந்த டீமுக்கான லெஃப்ட் கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்கித் ஜக்லான், யுவராஜன் தியாகராஜன், அப்புறம் நம்மளுடைய அமன். இந்த டீமுக்கு கவர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா ரைட் கவர்ஸில் மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா தீபக் ராத்தி, பிரசாந்த் ராத்தி, சாகர். இந்த டீமுக்கான லெஃப்ட் கவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குர்தீப், பாபு முருகேசன், மணிஷ், அபினந்த். மொத்தமாக இந்த சீசனுக்காக இந்த டீமுக்கு 23 பேர் பயணம் பண்ண போகிறாங்க.
சரி, ஓகே, இந்த டீமுக்கான அட்வான்டேஜ் என்னவாக இருக்க போகுது, டிஸ்அட்வான்டேஜ் என்னவாக இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். இந்த டீமுக்கான டிஸ்அட்வான்டேஜ் என்னவாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீமில் அந்தளவுக்கு பிகேல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் அந்தளவுக்கு யாருமே இல்லை லாஸ்ட் சீசனை கம்பேர் பண்ணும்பொழுது. ஏன்னா லாஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா இந்த டீமுக்கு சச்சின், மஞ்சித்து, கிஷான் துலு, அப்புறம் நம்மளோட நீரஜ் குமார், இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் இந்த டீமில் இருந்திருப்பாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் கூட. பட் இந்த சீசனுக்காக இந்த பிளேயர்ஸ்லாம் இந்த டீமில் இல்லை. இதுக்கு பதிலாக ஏதாவது ஆப்ஷனில் ஒரு நல்ல பிளேயர் எடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த டீம் அந்தளவுக்கு யார் மேலேயுமே இன்ட்ரெஸ்ட் காட்டலை. சொல்ல போனால் அந்த டீம் ஸ்டார் பிளேயர்ஸ்க்குலாம் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் காட்டல. அந்த டீமுக்கு என்ன ஸ்பாட்டில் தேவைப்படுதோ அந்த ஸ்பாட்டுக்கான பிளேயர்ஸ் மட்டும் எடுத்து போட்டாங்கன்னா சொல்லியாகணும். இந்த டீமுக்கான ஓரளவுக்கு ஒரு நல்ல பிளேயர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டிஃபெண்டிங்கில் நம்மளுடைய சிவம் ஷிண்டே இவரை எடுத்து போட்டிருக்காங்க, ஒரு நல்ல பிளேயர் தான். அந்த மாதிரி ஜான் குன்னி வாங்கி வச்சிருக்காங்க. பட் அவரோட பிகேஎல்ல இந்த சீசனுக்கு ப்ளே பண்ண வைப்பாங்களா இல்லைன்னு தான் தெரில. இதனால இந்த டீமுக்கு ஒரு நல்ல பிகேஎல் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் இந்த டீமில் அந்தளவுக்கு இல்லை. ஜான் குன்னி இருக்கார், பட் அவர் 2 சீசனாக ப்ளே பண்ணல. அவருக்கு அவரோட ஃபார்ம் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு கூட தெரில. அதனால் அவரை இந்த லிஸ்ட்டில் நான் சேர்க்கலை. அதனால் அந்த டீமுக்கு ஸ்டார்டிங் செவன்லேயே சொல்லிக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. அதோட பேக்கப் பிளேயர்ஸ் சுத்தமாகவே இந்த டீமுக்கு கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இந்த டீமுக்கு இருக்க போகுது. அதனால் இந்த டீமுக்கு இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்க போகுது. இந்த டீமுக்கு அட்வான்டேஜாக என்னவாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்க யங்ஸ்டர்ஸ் தான். இந்த யங்ஸ்டர்ஸை நம்பி தான் மீதி இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. லாஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் இந்த டீமுக்கு சச்சினும் மஞ்சித் தான் மெயின் பிளேயர்ஸாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தாசியில் தான் நம்ம சுதாகரும் இல்லை சந்தீப்பையும் வச்சுருப்பாங்க. பட் இப்போ இந்த சீசனுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்தீப் குமாரும் சுதாகரும் தான் அந்த டீமுக்கு மெயின் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த சீசனில் சூப்பராக ப்ளே பண்ணாங்கன்னா இந்த டீம் கண்டிப்பாக ப்ளே ஆஃப் போகிறதுக்கு நான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி சொல்லணும்னா லாஸ்ட் சீசனில் நம்மளுடைய ஆஷு மாலிக்கு நம்ம டபாங் லீக் சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாரு நம்ம நவீன்குமார் இல்லாமல். அந்த மாதிரி இந்த ரெண்டு பிளேயர்ஸும் அந்த மாதிரி ஒரு அசத்தனமான பிளேயிங்கை போட்டு விட்டாங்கன்னா இந்த டீம் கண்டிப்பாக டாப்பில் போகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. நான் நம்ம சுதாகர்கிட்ட இதை லாஸ்ட் சீசனில் எதிர்பார்த்தேன். பட் அவங்களுக்கு சீனியர் பிளேயர்ஸ் மேலே நம்மளோட சச்சினும் மஞ்சித்தும் இருந்தனால அவங்களுக்கு அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்றது கிடைக்கவே இல்லை. அந்த ரெண்டு பிளேயர்ஸுமே முக்கால்வாசி ஆப்பர்ச்சுனிட்டிஸே எடுத்துக்கிட்டாங்க. மீதி இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ப்ளே பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இந்த சீசனில் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் மெயின் பிளேயர்ஸாக இருக்கிறதுனால முக்கால்வாசி ரைடர் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் போக போகிறாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த சீசனில் முழு திறமையை அவங்க காட்டலாம். நான் நம்ம சுதாகிட்ட இதை ரொம்ப எதிர்பார்க்குறேன். அடுத்த ஸ்டார் ரைடராக உருவாகிறதுக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே அதிகமாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓவரால் அந்த டீமோட ஸ்குவாடே வச்சு பார்க்கும்போது ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. கவர்ஸு, கார்னர்ஸும் சரி, ரைடிங்லேயும் சரி ரொம்ப அதிகமாக யங்ஸ்டர்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதனால் அதுவே இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமையலாம். ஃபியூச்சர் சீசனில் இது ரொம்பவே இந்த டீமுக்கு உதவும். எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய புனே டீமை பார்த்தா அவங்களுக்கே புரியும். அதனால் அந்த டீமுக்கு இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்க போகுது. சரி, ஓகே, இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவன் என்ட்ரலாம். அந்த டீமுக்கான ஸ்டார்டிங் செவன் பார்த்தீங்கன்னா சென்டர் பொசிஷனில் நம்ம மீத்து சர்மா பண்ணலாம், இல்லைனா நம்மளுடைய ஜான் குன்னி பண்ணலாம். இந்த ரெண்டு பிளேஸே ஆகிறதுக்கு தான் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது இந்த சென்டர் பொசிஷனில் பண்ண.
அப்படியே இந்த டீமுக்கான கார்னர்ஸ் பார்த்துடலாம். இந்த டீமுக்கான கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரைட் கார்னர்ஸ்லாம் நம்மளுடைய சுபம் ஷிண்டே தான் பண்ண போகிறாரு. லாஸ்ட் சீசனில் நம்மளுடைய கிஷாந்த் பண்ணியிருந்தார். இப்போ அந்த டீமை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த பிளேயரை. அதனால் இந்த டீமுக்கு இப்போ சுபம் ஷிண்டே தான் ரைட் கார்னர்ஸ் பண்ண போகிறாரு. இந்த டீமுக்கான லெஃப்ட் கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அன்கி ஜெகன் தான் இந்த சீசனுக்கு பண்ண போகிறாரு. லாஸ்ட் சீசனில் இவர் தான் பண்ணியிருந்தாரு, இந்த சீசனும் இவர் தான் இப்போ பண்ண போகிறாரு. இந்த டீமுக்கான லெஃப்ட்டு ரைட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சுதாகரும் நம்மளுடைய சந்தீப் குமார் தான் பண்ண போகிறாங்க. இந்த டீமுக்கான கவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லெஃப்ட் கவரில் நம்மளோட குர்தீப்பும் நம்ம ரைட் கவர்ஸை நம்மளுடைய தீபக் சிங், இந்த ரெண்டு பிளேஸ் தான் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் சீசனில் இந்த டீமுக்கு கவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீரஜ் குமாரும் நம்ம சச்சின் சந்திரசேகர் தான், இந்த ரெண்டு பிளேஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க லாஸ்ட் சீசனில். அதுக்கப்புறம் நம்ம சச்சின் சந்திரசேகர் இன்ஜினால அவர் ரூல் அவுட் ஆகி வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பாபு முருகேசனை நம்ம பட்னா பைஸ் வாங்கியிருந்தாங்க. அவர் இப்போ டீமில் இருக்கார். பட் அவருக்கு பதிலாக குர்தீப்பை மோஸ்ட்லி ப்ளே பண்ண வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த டீம் இந்த பிளேயருக்கு அதிகபட்சமாக இந்த ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி ஆகணும். அதனால் அந்த பிளேயரை அந்த டீமுக்கு ஸ்டார்டிங் செவனில் ஆட வைப்பாங்க மோஸ்ட்லி. அதனால் இவ்வளோ தான் இருப்பார். இந்த டீமுக்கான கேப்டனாக யார் இருக்க போகிறன்றதை பார்த்துடலாம். இந்த டீமுக்கான கேப்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நம்மளோட சுபம் ஷிண்டே இல்லைனா ஜான் குல்லி. இந்த ரெண்டு பிளேயர்ஸே யாராவது ஒருத்தர் தான் இந்த டீமுக்கு கேப்டன்சி பண்ண போகிறாங்க. மோஸ்ட்லி நம்மளோட சுபம் ஷிண்டே தான் கேப்டனாக பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் கண்டிப்பாக ஸ்டார்டிங் செவனில் இருக்க போகிறாரு, அதில் டவுட் இல்லை. ஆனால் நம்மளோட ஜான் குல்லி ஸ்டார்டிங் செவனில் இருப்பா இல்லைன்னா ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால் மோஸ்ட்லி நம்மளுடைய சுபம் ஷிண்டே கூட கேப்டன்சி பண்ண வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் என்ன கேட்குன்னா நம்மளோட சுதாகர் கேப்டன்சி பண்ணுவாங்க நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அவர் இப்போ தான் பிகேக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காரு. அதனால் அவரை மோஸ்ட்லி கேப்டனாக போட வாய்ப்பு இல்லை. மேபி அவருடைய பிளேயிங் நம்ம இம்ப்ரூவ் ஆகி அந்த டீமுக்கு அவர் மெயின் பிளேயராக இருந்தால் ஃப்யூச்சரில் கேப்டன் ஆகிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த சீசனில் கேப்டனாக போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய over sports Tamil channel subscribe பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணிட்டுருங்க. Okay, bye bye.